கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய். இது ஆண்டவருடைய ஒரு பெரிய ஆசீர்வாதம். ஆண்டவர் என்ன சொல்றார்? என் மகனே மகளே, நீ வாலாகாமல் தலையாவாய், கீழாகாமல் மேலாவாய். தலை என்பது முதன்மையானது, வால் என்பது கடைசியானது. நீ வாலா இருக்க மாட்ட, கடைசி இடத்துல இருக்க மாட்ட, முந்தின இடத்துல இருப்ப அப்படின்றது ஆசீர்வாதம். நீங்க ஒரு கிராமத்துல அல்லது பட்டணத்துல பிசினஸ் பண்ணீங்கன்னா அந்த பட்டணத்திலேயே உங்க பிசினஸ் தான் நம்பர் ஒன்னா இருக்கும். அப்படி உங்களை தலையாய் வைத்து ஆசீர்வதிக்க தான் கர்த்தர் விரும்புகிறார். அதே மாதிரி நீங்க ஸ்கூல்ல படிக்கிறீங்கன்னு வைங்களேன், நீங்க வந்து ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்து முதன்மையான இடத்துல இருக்கணும். அதான் தேவனுடைய விருப்பம். தலையா இருக்கணும், ஆண்டவர் விரும்புகிறார். நீங்க ஒரு ஆபீஸ்ல வேலை பார்க்குறீங்கன்னு வைங்க, எத்தனை பேர் வேலை பார்த்தாலும் உங்களுடைய திறமை, ஞானம், செயல்பாட்டுல நீங்க முதன்மையான இடத்துல இருக்கணும். இதுதான் தேவனுடைய விருப்பம். நீங்க